பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன விழிப்புணர்வு செய்தி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில அளவைத்துறை மூலம் வந்து ஒரு செய்தியை வெளியீடு செஞ்சுருக்கிறாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செய்தி வெளியீட்டு எண் 919 நாள் 5/7/2024 வெளியிட்டிருக்காங்க. நில அளவை நில ஆவணங்கள் தொடர்பான இணையவழி சேவைகளின் விவரங்கள் அறிந்து கொள்ளுங்கள். கடந்த சில ஆண்டுகளில் பல்வகையான நில ஆவணங்கள் கணினிப்படுத்தப்பட்டு இணையவழியில் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நில உரிமைதாரர்கள் பயனிடும் வகையில் கீழ்காணும் இணையவழி சேவைகள் நில அளவை மற்றும் நிலவரி திட்டத்துறையால் பொதுமக்களுக்கு அளிக்கப்பட்டு வருகிறது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா மாற்றத்திற்கு இணையவழி மூலம் விண்ணப்பித்தல். 2, கிராமப்புற நகர்ப்புறம் மற்றும் நத்தம் ஆகிய பகுதிகளுக்கான பட்டா மாற்றம் மேற்கொள்ள தமிழ் நிலம் என்ற இணையதளத்தில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்கிறாங்க. இதுதான் அந்த தமிழ் நிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இணையதளம். இந்த இணையதளத்திலே வந்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரூல்ஸ் ரெகுலேஷன் போட்டிருக்காங்க பாருங்கள். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விவரங்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து நில அளவைக்கு நீங்கள் வந்து விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி உட்பிரிவு பட்டாவுக்கு, உட்பிரிவற்ற பட்டாவுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதில் கைபேசி எண்ணை வந்து நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து ஓடிபி நீங்கள் உள்ளீடு செய்து உள்ளே போனீங்க அப்படின்னா அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுகளை வந்து நீங்கள் உள்ளே போய் நீங்கள் பல விவரங்களை நீங்கள் பார்க்க முடியும். நம்ம ஏற்கனவே வந்து இதில் பட்டாவுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது நம்ம வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் வேணால் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தாரேன். உறவுகள் மறக்காமல் பார்த்து இந்த இணையத்தை பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த இணையதளத்தை பயன்படுத்தி தான் நில அளவைக்கும் வந்து விண்ணப்பிக்க முடியும். ஸோ அதை வந்து நம்ம ஏற்கனவே வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். அது சார்ந்த வீடியோவும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த வெப்சைட்டோட லிங்க்கும் இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் பயன்படுத்திக்கங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நில உடைமைதாரர்கள் புல எல்லையை அளந்து அத்து காட்டுவதற்கு, அதாவது எஃப்லைன் மெஷர்மெண்ட்டு அளந்து காட்டுவதற்கு இந்த இணையதளம், அதாவது தமிழ் நிலம் இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா, இதே இணையதளத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் விண்ணப்பிக்கலாம். நம்ம ஏற்கனவே நிலத்திற்கு எப்படி வந்து அளப்பதற்கு பணம் கட்டுவது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஓரளவு ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லிங்க் வேணால் அந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், உறவுகள் வந்து பயன்படுத்திக்கிறீங்க. இந்த ரெண்டுக்கும் ஒரே இணையதளம் தான். அதாவது பார்த்திங்கன்னா பட்டா மாற்றத்திற்கும் இணையவழியில் விண்ணப்பிக்கணும்னா இந்த தமிழ் நிலம் வெப்சைட்டு தான். அதே மாதிரி புல எல்லை அளந்து காட்டுவதற்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னாலும் இந்த தமிழ் நிலம் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டு தான். மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கிருந்தும் எந்த நேரத்திலும், அதாவது எனி டைம் எனிவேர் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் கீழே இந்த இணையவழி சேவையை பயன்படுத்தி நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமப்புறத்தில் மற்றும் நத்தம் நில ஆவணங்கள், பட்டா சிட்டா, ஆப்பதிவேடு மற்றும் புல வரைபடம் ஆகியவற்றையும் வந்து நீங்கள் வந்து பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம். அதே மாதிரி நகர்ப்புற நில அளவைகள் பதிவேட்டில் நகல்கள், நகர நில அளவை வரைபடம் மற்றும் புல எல்லை வரைபடம், சுற்றறிக்கை, அதே மாதிரி எஃப்லைன் ரிப்போர்ட்டு ஆகியவற்றை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். மற்றும் பட்டா மாற்றத்திற்காக அளித்த விண்ணப்பத்தின் நிலையையும் நீங்கள் வந்து அறிந்து கொள்ள முடியும். அதற்காக தான் இந்த வெப்சைட், அதாவது eservice.tn.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளம். அதாவது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த இ சர்வீஸ் அப்படிங்கிற இந்த இணையதளம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விவரங்களை வந்து தற்போது பார்த்தீங்கன்னா முகப்பு பகுதியில் வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. பட்டா மாறுதலுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விவரங்கள், அதுக்கான வந்து கட்டண விவரங்கள் இதெல்லாம் இந்த பக்கம் போட்டிருக்காங்க. அதே மாதிரி புல எல்லை நீங்கள் அளக்கணும் அப்படின்னா அதற்கான டீட்டெயில் எல்லாமே பாருங்கள் இந்த பக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு பக்கத்துக்கு புல எல்லை நீங்கள் அளப்பதற்கு 200 ரூவா பணம் கட்டணும், மொத்தம் 800 ரூபா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிட்டு பட்டா மாறுதலுக்கு வந்து நீங்கள் ஃபுல் ஃபீல்டுனா எவ்வளவு, சப்டிவிஷன் எவ்வளோ கட்டணும், சப்டிவிஷன்னா நீங்கள் எவ்வளோ பணம் கட்டணும், இந்த டீட்டெயில் எல்லாமே இந்த வெப்சைட்டில் வந்து முகப்பு பக்கத்திலே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இ சர்வீஸ் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் தான் பட்டா சீட்டாக நீங்கள் பதிவிறக்கம் பண்ணாலும் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் பட்டாவுக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்கன்னா அதோட நிலையை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும், எஃப்எம்பி டவுன்லோட் பண்ணிக்க முடியும், அரசுக்கு சொந்தமான புறம்போக்கு நிலங்களை நீங்கள் பார்வையிட்டுக்க முடியும். இத்தனை விவரங்களையும் இந்த வெப்சைட் மூலம் தான் நீங்கள் வந்து பார்த்துக்க முடியும் அப்படிங்கிற விவரத்தை வந்து அதில் சொல்லியிருக்காங்க. 4ல் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம வரைபடங்கள் மற்றும் பழைய நில அளவு எண்களுக்கான புதிய நில அளவு எண்களின் ஒப்புமை விளக்கப்பட்டியல் போன்றவற்றை இந்த இ சர்வீஸ் லேண்ட் அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த வெப்சைட்டை தான் நம்ம வந்து பார்த்தோம். ரெண்டு வெப்சைட் பார்த்தோம். இந்த ரெண்டு வெப்சைட்டை தான் நிலங்களுக்கான தகவல்களை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாவதாக நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பட்டா சீட்டா பதிவிறக்கம் செய்கிற அந்த வெப்சைட்டு, அந்த வெப்சைட்டு தான் இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட்டில் தான் இந்த கிராம வரைபடங்கள் மற்றும் பழைய நில அளவை எண்களுக்கான புதிய நில அளவை ஒப்புமை விளக்கப்பட்டியலை வந்து நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வரிசை எண் 1 மற்றும் 2ல் உள்ள சேவைகளை தங்கள் அருகில் உள்ள பொதுச்சேவை மையங்களில் வந்து காமன் சர்வீஸ் சென்டர், அதாவது சிஎஸ்சி சென்டர் மூலமாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம் அப்படின்னாங்க. 1 2ல் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இணைய வழியில் நீங்கள் பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பிக்கவும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் புல எல்லை அளந்து காட்டுவதற்கும் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு இந்த ரெண்டு சேவைகளுக்கு நீங்கள் பக்கத்தில் இருக்க சிஎஸ்சி சென்டரை நீங்கள் அணுகிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கும் போய் சேனல் மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.